ஓம் முருகா சரணம். ஓம் கந்தா சரணம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் முருகன் இந்த kanthanin arul vakku, இது சத்திய வாக்கு. உன் முன் ஜென்ம கர்ம வினைகளால் நீ நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். அது எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகிறது. உன் முன் ஜென்ம கர்ம வினைகளால் நீ பட்ட கஷ்டங்கள் எவ்வளவு உண்மையோ, உன் மனதில் இருக்கும் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் நீ தவித்தது உண்மை என்றால் உண்மை முருகா என்று பதிவிடு. அது எப்படி நடந்ததோ அதே போலதான் நீ உன் முன் ஜென்மத்தில் செய்த ஒரு தர்மத்தின் விளைவாக, அதன் பலனாக நீ இந்த வருடம் ஒரு பண புதையலை உன் கைக்கு கிடைக்கப் போகிறது. இது உன் அப்பன் முருகனின் சத்திய வாக்கு. அதை கூறுவதற்காகவே இன்று உன் அப்பன் முருகன் உன்னை காண இந்த காணொளியின் மூலம் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் சற்று நீ கவனமாக இருக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் நீ இருக்கும் இடத்தில் ஒரு நபர் உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருக்கிறார். உண்மைதான் என்றால் உண்மை முருகா என்று நீ பதிவிடு. உனக்கு ஒரு பணம் கிடைக்கப் போகிறது என்றால் அதை எப்படி தடுக்க வேண்டும் என்றே நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். அதனால் எப்படி வரப்போகிறது, யாரால் வரப்போகிறது, எதற்கு வரப்போகிறது என்று உன் அப்பன் உனக்கு எச்சரிக்கை விடுப்பதற்காகவே இன்று உன்னை காண வந்திருக்கிறேன். உன் கைக்கு கிடைக்கிறது வாய்க்கு எட்டவில்லை என்ற கதையாகிவிடக்கூடாது. அதனால்தான் உன்னை எச்சரிப்பதற்காக இன்று இந்த காணொளியை காண்கிறாய் நீ. என் அன்பு குழந்தையே, உன் கைக்கு வரவிருக்கும் பணத்தை தடுப்பதற்கு ஆள் இருப்பது போலதான் அந்த பணம் உனக்கான பணம், அது உன்னிடம் வந்து சேர வேண்டும் என்பதற்காக நான் உன்னை வழி நடத்துகிறேன். யாரால் உனக்கு அது நடக்க வேண்டுமோ அவர்கள் மூலமே உனக்கு நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன் முன் ஜென்ம கர்ம வினையால் நீ செய்த பலனால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் மனதளவில் இந்த ஜென்மத்திலும் நீ யாருக்கும் எந்த கெடுதலும் நினைத்தது இல்லை. யாரையும் பழி வாங்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்தது இல்லை.
யாருடைய கஷ்டத்தை பார்த்தும் நீ ரசித்ததும் இல்லை. இது அனைத்தும் உன் அப்பன் முருகனுக்கு நன்றாகவே தெரியும். அதேபோல் என் அன்பு குழந்தையே, உனக்கு கஷ்டம் என்று வரும்போதெல்லாம் உன் அப்பன் முருகன் என்னையே நீ நினைத்திருக்கிறாய். எது நடந்தாலும் நீயே எனக்கு துணை முருகா என்று நீ என்னை நினைத்திருக்கிறாய். அதனால்தான் என் அன்பு குழந்தையே, இந்த நற்செய்தியுடன் உன்னை காண வந்திருக்கிறேன். என்னை நம்பி நீ வேண்டிய பொழுதெல்லாம் உன்னுடன் நான் இருக்கிறேன் என்று சில அறிகுறிகள் மூலம் உணர்த்திருக்கிறேன். அதே போலதான் இன்று இந்த காணொலியை நீ காண்கிறாய் என்றால் இப்பொழுதும் நான் உன்னுடன் தான், உன் அருகில்தான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். தேவையில்லாத கவலைகளும் குழப்பங்களும் உன் மனதில் வளர்த்து விடாது. உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. நம்பிக்கையோடு இரு. என் தங்க பிள்ளையே, உனக்கு நான் கூறும் ஒரு உண்மையை நீ நன்றாக ஏற்றுக்கொள். உன் மீது நம்பிக்கையை வை. உன் உழைப்பை மட்டும் நம்பாதே. உனக்காக அவர்கள் இருக்கிறார்கள், உனக்காக அவர்கள் அதை செய்வார்கள் என்று யாரையும் ஒருபோதும் சார்ந்து வாழாதே. காலமும் சூழ்நிலையும் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொண்டே இருக்கும். காலச்சக்கரமானது சுழன்று கொண்டே இருக்கும். எந்த மனிதர் நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அதே மனிதர்களே உன்னை காயப்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. இவர்களுடன் நாம் பழகுவதே வீண் என்று நினைத்திருப்பாய். ஆனால் அவர்கள் மூலம் சில நல்லதும் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், என் தங்க பிள்ளையே, உன் மீது அன்பு அதிகமாக வை. உன்னை அதிகமாக நம்பு. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை வைத்துக்கொள். யாராவது உன்னை குறை சொல்லினால் குறை சொல்லும் வாய் குறை சொல்லிக் கொண்டுதான் இருக்கும். என்னை பற்றி எனக்கு தெரியும் என்று நம்பிக்கையை வளர்த்துக்கொள். அதை விட்டுவிட்டு அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்களே என்று ஒருபோதும் கலங்காதே. அது என் பக்தனுக்கு அழகல்ல. என் அன்பு குழந்தையே, உனக்கு வரவிருக்கும் பணத்தை சரியான முறையில் பயன்படுத்து. உன் தேவை அறிந்தே உனக்கு அந்த பணம் வருகிறது. அந்த பணத்தால் உனக்கு ஒரு நல்லதும் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன்னால் முடிந்த அளவுக்கு மற்றவருக்கு உதவி செய். மற்றவருக்கு உதவி செய்ய செய்ய அந்த பணத்தின் மடங்கு அதிகரித்து கொண்டே போகும். இது உன் அப்பன் முருகனின் சத்திய வாக்கு. எதை விதைக்கிறாயோ அதையே நீ அறுவடை செய்வாய். உன் அன்பையும் அக்கறையும் நீ மற்றவர்களிடம் காட்டும்போது அதே அன்பும் அக்கறையும் தான் உனக்கு வரும் என்று மட்டும் ஒருபோதும் நினைக்காதே. அதை யாரிடம் காட்டுகிறோம் என்பதில் சற்று கவனத்தை காட்டு.
விதைக்கும் விதைகள் மட்டும் சரியாக இருந்தால் போதாது என் அன்பு குழந்தையே, அந்த விதையை வாங்கி கொள்ளும் நிலமும் சரியானதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் விதைத்த அந்த விதை வீணாக தான் போகும். அதுபோலதான் என் அன்பு குழந்தையே, உன் அன்பும் அக்கறையும் நீ காட்டும் கருணையும் யாரிடம் காட்டுகிறாய் என்பதில் கவனம் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போகக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த காலத்தில் நீ சரியான முடிவு எடுக்கவில்லை என்றால் நீ காலம் முழுவதும் கஷ்டப்படும் நிலையும் வந்துவிடப் போகிறது. கவனமாக இருப்பதற்காகவே உன்னை எச்சரிக்கிறேன். உன் கையில் இருக்கும் பணம் உனக்கு உதவி செய்ய போகிறது, உனக்கு ஒரு நல்லது பண்ண போகிறது. அதே சமயத்தில் அதே பணத்தை உன்னிடமிருந்து அபகரிக்க சில சூழ்ச்சிகளும் நடக்கப் போகிறது. அதிலிருந்து உன்னை காக்கவே உன் அப்பன் முருகன் நான் உன்னுடனே இருக்கிறேன். இன்றிலிருந்து நீ நம்பிக்கையோடு ஓம் முருகா சரணம் என்று என்னை மனதார வேண்டிக் கொண்டு எனக்காக உன் வீட்டில் ஒரு அகல் விளக்கேனும் தினமும் ஏற்று. நம்பிக்கையோடு இரு. நீ அகல் விளக்கு ஏற்ற தவறினாலும் கூட பரவாயில்லை, ஆனால் உன் உழைப்பை ஒருபோதும் நீ நிறுத்தாதே. கடின உழைப்பு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போலதான் என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் புத்திசாலித்தனமும் வேண்டும். வேகம் மட்டும் இருந்தால் போதாது, விவேகமும் வேண்டும். எல்லா இடத்திலும் வேகம் வெற்றி பெற்று விடாது, விவேகம் இருக்கும் இடமும் வெற்றி பெறும் என்பதை உன் மனதில் வைத்துக்கொள். சரியான முறையில் அந்த பணத்தை கையாள உன் வாழ்க்கையில் நீ பெரிய இடத்திற்கு, உன் லட்சியத்தை எட்டும் அளவிற்கு நீ வளரப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. அதற்கான முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிடாதே. முயற்சியை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டு இரு. உன் உழைப்பை போட்டுக்கொண்டே இரு. அதற்கான பலன் உனக்கு அருகிலேயே காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. இந்த அப்பன் முருகன் உன்னுடனே இருக்கிறேன். ஓம் முருகா சரணம். ஓம் கந்தா சரணம்.